ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு நாள் மிம்பருக்கு ஏறுறாங்க. அந்த மிம்பருடைய ஒவ்வொரு படிக்கும் கால வைக்கக்கூடிய நேரத்துல ஆமீன் என்பதாக சொன்னார். எனவே மூணு தரக்க ஆமீன் என்பதாக சொன்னார். சஹாபாக்களுக்கு ஆச்சரியமா இருந்துச்சு. எல்லாம் முடிஞ்சதுக்கு பின்னால கேட்டாங்க, யார் சொல்ல இன்னைக்கு வித்தியாசமாக ஒன்றை கண்டோமே, என்ன மிம்பருக்கு ஏறக்கூடிய நேரத்துல ஆமீன் சொன்னீங்க, யாருமே துஆ கேட்கல, ஆனா நீங்க ஆமீன் சொன்னீங்க. சென்னாங்க சஹாபாக்களை பார்த்து ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க, நான் முதலாவது படிக்கு கால வைக்கக்கூடிய நேரத்துல ஜிப்ரீல் அலைஹி ஸலாத்து வஸலாம் துஆ கேட்டாங்க, யா ரசூலல்லாஹ், உங்களுடைய பேரை கேட்டு அந்த பேரை கேட்டதுக்கு புறம் யாரு ஸலவாத் செல்லலையோ அவர்களுக்கு நாசம் உண்டாகட்டும் என்பதார். நான் அதுக்கு ஆமீன் என்று சொன்னேன் என்பதார். இரண்டாவது ரமதானுடைய மாதத்தை அடைந்ததுக்கு பின்னாலேயும் அந்த ரமதானுடைய மாதம் முடிவடைந்து போய்விட்டது, ஆனாலும் யாருடைய பாவங்கள் மன்னிக்கப்படவில்லையோ அது ரமதான் பலம் யுக்ஃபர் லஹு, ரமலான் அடைந்தும் மாதம் முடிஞ்சிட்டு அனைவருடைய பாவங்களுக்கு மன்னிப்பை இவர் தேடிக்கொள்ள, இவருக்கு நாசம் உண்டாகட்டும், நான் ஆமீன் என்று சொன்னேன் என்பதார். மூணாவது, யாரு தன்னுடைய தாய் தந்தையர்கள் ரெண்டு பேரை அல்லது ரெண்டு பேர்ல ஒருவரை அடைந்தும் அவர்கள் ஊடாக சொர்க்கத்தை சம்பாதிச்சு கொள்ளலையோ அவர்களுக்கும் நாசம் உண்டாகட்டும், நான் ஆமீன் என்று சொன்னேன் என்பதாக. எனவே கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, நண்பர்களே, ரப்புல் ஆலமீனுடைய நோக்கமே இந்த மாதத்துல மக்களை மன்னிக்கிறது தான். எனவே ரப்புல் ஆலமீன் சுத்தமாக்குறதுக்கு தயாராக இருக்கிறான், சுத்தமாக்குறதுக்கு தயாராக இருக்கிறான். நாம சுத்தமாகிறதுக்கு தயாராக இருக்கிறோமா என்பதுதான் கேள்வி. அவன் சுத்தமாக்குறதுக்கு தயாராக இருக்கிறான். அது சுற்றிதான் இந்த மாதத்துக்கு ரமதான் என்ற பெயரே வச்சிருக்கிறான். ரமதான் என்று சொன்னாவே சுட்டு எரிக்கிறது. எங்க பாவங்கள் எல்லாத்தையும் சுட்டு எரிக்கிறதுக்கு அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா தயாராக இருக்கிறான். எனவே கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, நண்பர்களே, அது சுற்றிதான் குர்ஆன்ல ரப்புல் ஆலமீன் சொல்றான், யாருமே அல்லாஹ்வை விட்டும் நிராசையாக கூடாது. சிலதுக்கு நாங்க யோசிக்கலாம், அதுல நீங்க சொல்றது சரிதான், அல்லாஹ் மன்னிப்பான் தான், என்னைய அல்லாஹ் என்ன மன்னிக்க போறான், நான் செஞ்சிருக்கிறத நீங்க கேட்டில்ல, அதுல உங்களுக்கு தெரியாது, அப்படி பாவம் செஞ்சிருக்கிறோம் என்று நினைக்கிறது இருக்குதே, அதுதான் ஆகப்பெரிய பாவம். ஏன்னா ரப்புல் ஆலமீனுடைய சன்னிதானத்துக்கு முன்னால எவ்வளவு பெரிய பாவி வந்தாலும் ரப்புல் ஆலமீன் மன்னிக்கிறதுக்கு தயாராக இருக்கிறார். அது சுற்றிதான் குர்ஆனுடைய ஆயத், قل يا عبادي الذين أسرفوا على أنفسهم لا تقنطوا من رحمة الله إن الله يغفر الذنوب جميعا إنه هو الغفور الرحيم. அல்லாஹ் குர்ஆன்ல தெளிவாகவே சொல்றான், குல் யா ரசூலல்லாஹ், நீங்க சொல்லுங்க, யா இபாதி, யா இபாதி, என்னுடைய அடியார்களுக்கு நீங்க செல்லுங்க. இந்த அடியார்கள் யாரு தெரியுமா? தஹஜ்ஜுத் தொழக்கூடியவர்கள் அல்ல, வித்ர் தொழக்கூடியவர்கள் அல்ல, குர்ஆன் ஓதக்கூடியவர்கள் அல்ல, நோம்பு பிடிக்கக்கூடியவர்கள் அல்ல, தொழக்கூடியவர்கள் அல்ல. கண்ணியத்துக்குரிய சகோதரர்கள், நண்பர்கள், அல்லாஹ் சொல்றான் இபாதி, எப்படியா கொண்ட என்னுடைய அடியார்கள், அல்லதீன அஸ்ரஃபு அலா அன்ஃபுஸிஹிம், தனக்கு தானே அநியாயம் செஞ்ச மக்கள். பிறந்த நாளிலிருந்து இதுவரை காட்டி பாவமே நான் செஞ்சு கொண்டிருக்கிறாங்க, நன்மைண்டா என்னென்றே தெரியாத மக்கள். யார் சொல்ல, இந்த மக்களை, இந்த என்னுடைய அடியார்களை பார்த்து, தனக்கு தானே அநியாயம் செஞ்ச பாவிகளை பார்த்து நீங்க சொல்லுங்க, யார் சொல்லலாம், லா தக்னது மின் ரஹ்மத்தில்லாஹ், அல்லாஹ்வுடைய ரஹ்மத்தை விட்டும் நிராசையாவாகணும் என்று சொல்ல. இவ்வளவு பாவி அல்லாஹ் சொல்றான் நிராசையாக வாகனம் சொல்ல. அல்லாஹ் எல்லா பாவங்களை மன்னிக்கிறதுக்கு தயாராக இருக்கிறான். அவன் எவர் ரெடியா இருக்கிறான் வேண்டிய பாவத்தை மன்னிக்க, தௌபா செய்ய தயாரா, எல்லாத்தையும் விடுறதுக்கு தயாரா, நான் உன்னை ஏற்றுக்கொள்ள தயாராக இருக்கிறேன். எனவே இன்சான் என்று சொன்னா அவன் பாவம் செய்யக்கூடியவன் தான். ஆனா கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, நண்பர்களே, ரப்புல் ஆலமீன் எதிர்பார்க்கிறது நீ பாவத்தை செஞ்சு வந்தாலும் இதுக்கு பிறகு செய்ய மாட்டேன் என்ற நிலைப்பாட்டுக்கு வந்தா நான் வேண்டியதை மன்னிக்க தயார். ஒரு நாள் ஏழு வானம் ஏழு பூமியும் பிரகாசமாகுது. மலாய்க்காமார்கள் கேட்கிறாங்க, யார் யா அல்லாஹ் என்ன விசேஷம்? இஸ்தலஹல் அப்து ரப்பா, ஒரு அடியான் என்னையோட ஒப்பந்தம் செஞ்சிட்டான், இதுக்கு புற பாவம் செய்ய மாட்டேன் என்று அந்த சந்தோஷத்துல ஏழு வானங்களையும் பிரகாசமாக்கிட்டேன் என்பதாக. ஒரு நாள் அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவங்க இஷாவை தொழுந்துட்டு வாராங்க. சொல்றாங்க, நான் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுக்கு பின்னால இஷாவை தொழுந்துட்டு மஸ்ஜிதுன் நபவிக்கு பின்னால் வெளியால வந்தேன். அந்த நேரத்துல ஒரு பெண்மணி முழுமையான அமைப்புல தன்னை மறைச்ச நிலைமையில என்னைய சந்திச்சு கேட்கிறாங்க, அபூ ஹுரைரா அவங்களோட கொஞ்சம் பேசணும். சொன்னாங்க, பேசுங்க. சொன்னாங்க, அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நான் பெரிய பாவம் ஒன்றை செஞ்சிருக்கிறேன், அல்லாஹ் என்னைய மன்னிப்பானா என்று கேட்டார். அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவங்க கேட்கிறாங்க, அவ்வளவு பெரிய பாவம் என்ன செஞ்சாய்? சொன்னாங்க, நான் ரினா செஞ்சேன், விபச்சாரம் செஞ்சேன், அந்த விபச்சாரத்தின் மூலமாக கிடைச்ச புள்ளைய கொலை செஞ்சேன் என்பதா. இதை சொன்ன அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவங்க சொன்னாங்க, ஹலக்தி வ அஹ்லக்திஹி, சொன்னாங்க நீயும் நாசமா போனாய், அந்த குழந்தையும் நாசமாக்கிட்டாய் என்பதா. இதை சொன்ன உடனே நடுங்கி அப்படியே மயங்கி கீழே விழுந்தார்.
அபூ ஹுரைரா ரலியல்லாஹு தஆலா சொல்லிட்டு வந்துட்டான். ராவ் வீட்டுக்கு வந்து யோசனை, ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க ஹயாத்தோட இருக்க போல நான் என்ன போயிட்டு ஃபத்வா கொடுக்கணும்? ஆ? அடுத்த நாள் காலையில ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுக்கு பின்னால ஃபஜ்ர தொழுறாங்க. வந்து தனியா சந்திச்சு சொல்றாங்க, யா ரசூலுல்லாஹ் நேத்து இப்படி ஒரு விஷயம் நடந்துச்சு, ஒரு பெண்மணி கேட்டா, சரி என்ன சொன்னீங்க? நான் இப்படி சொன்னேன். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னாங்க, இன்னா லில்லாஹி வ இன்னா இலைஹி ராஜிஊன். அபூ ஹுரைரா என்ன செஞ்சீங்க? ஹலக்த வ அஹலக்தஹா, நீங்க தான் நாசமா போனீங்க, அந்த பெண்ணையும் நாசமாக்கிட்டா என்றார். அதுக்கப்புறம் குர்ஆனுடைய ஆயத்தை ஓதி காட்டுறாங்க. நீங்க இந்த குர்ஆனுடைய ஆயத்தை பார்க்கலையா? இல்லா மன் தாப வ ஆமன வ அமில அமலன் ஸாலிஹா ஃபயுபத்திலுல்லாஹு ஸய்யிஆத்திஹிம் ஹஸனாத். யாரு தௌபா செஞ்சு ஈமான் கொண்டு சாலிஹான அமல்களை செய்றாங்களோ அவர்களை மன்னிக்கிறது மட்டுமல்ல, அவர்கள் செஞ்ச பாவங்களை அல்லாஹ் நன்மையாக மாற்றுறான் என்பதாம். நாம மன்னிப்பை பத்தி யோசிக்கிறோம். அல்லாஹ் சொல்றானே, மன்னிப்பு மட்டும் இல்ல, நீ செஞ்ச பாவத்தை நன்மையாக மாத்துறே, நீ வா எனக்கிட்ட என்ன அல்லாஹ் சொல்ற, நீ வா, நீ வராத கூட மட்டும்தான்.
நீ வராத குறை மட்டும்தான். யா தாவூத் லவ் யஅலமுல் முத்பிரூன அன்னி கைஃப இன்திதாரி லஹும் வரிஃப்கி பிஹிம் வஷௌகி இலா தர்கி மஆசிஹிம் லமாது ஷௌகன் இலைய வதகத்தஅத் அவ்சாலுஹும் மின் மஹப்பதி. தாவூத் அலைஹி ஸலாத்து வஸ்ஸலாம் அவங்கள பார்த்து அல்லாஹ் சொல்றானே, தாவூத் லவ் யஅலமுல் முத்பிரூன அன்னி, எனக்கு பிறமுதுகு காட்டி ஓடக்கூடிய மக்கள், நான் வான்னு சொன்னா அடுத்த பக்கம் தான் போவாங்க, தொழுன்னு சொன்னா தொழ மாட்டாங்க, நோம்பு பிடிக்கன்னு சொன்னா நோம்பு பிடிக்க மாட்டாங்க, என்னுடைய கட்டளைகள் எல்லாத்துக்கும் மாற்றம் செய்யக்கூடிய பாவிகள், அந்த பாவிகளை நான் எவ்வளவு எதிர்பார்த்து கொண்டிருக்கிறேன், அந்த பாவிகள் எவ்வளவு பாவம் செஞ்சு நான் எவ்வளவு மிருதுவான முறையில நடக்கிறேன், நான் எவ்வளவு அவனோட அன்பா இருக்கிறேன் என்றது அந்த பாவிக்கு தெரியும் என்றா, லமாது ஷௌகன் இலைய வதகத்தஅத் அவ்சாலுஹும் மின் மஹப்பதி. அடே நான் இவ்வளவு பாவம் செய்றேன், ஏன் அல்லாஹ் என்னையோடு இவ்வளவு இரக்கமா இருக்கிறானா, இத விளங்கினான் என்றா உள்ளம் வெடிச்சு மௌத்தாகுவான் என்பதா, உள்ளம் வெடிச்சு மௌத்தாகுவான். எனவே கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, நண்பர்களே, ரப்புல் ஆலமீன் பெரிய எதிர்பார்ப்போடு இருக்கிறான். எல்லாம் பாவங்களை மன்னிக்க நான் தயாரா இருக்கிறேன், தௌபா செஞ்சுட்டு வா, அவ்வளவுதான், நான் சுட்டு எரிக்கிறதுக்கு தயார். எனவே நிபந்தனை உண்டு, தௌபா செய், தௌபாவுக்குரிய நிபந்தனைகளை பூர்த்தியாக்கிட்டு வா. வேண்டிய பாவத்தை மன்னிக்கிறது மட்டுமல்ல, நன்மையாக மாத்திரன். எந்த அளவுக்கு என்றா ரப்புல் ஆலமீன் என்ன சொல்றான், லஅல்லக்கும் தத்தகூன்.
நீங்க ஒவ்வொருத்தரும் தக்வாதாரிகளாக மாறணும் என்று. தக்வாதாரி என்றா யாரு? இன் அவுலியாஉஹு இல்லல் முத்தகூன். தக்வாதாரிகள் தான் அல்லாஹ்வுடைய நேசர்கள். ஆக பெரிய விரோதியாக இருந்தவன அல்லாஹ் சொல்றான், வலியாக, என்னுடைய ஃப்ரெண்டாக, பெஸ்ட் ஃப்ரெண்டாக நான் மாத்துறதுக்கு தயாராக இருக்கிறேன். நான் எவர் ரெடியா இருக்கிறேன், நீ என்னுடைய வலியாக நண்பனாக மாற இந்த ரமதானுடைய மாதத்துல. எனவே கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, நண்பர்களே, ஆக முக்கியமான விஷயம், பொதுவாகவே நான் சொல்லக்கூடிய ஒரு விஷயம்தான், ரமதான் வந்தா நாங்க எல்லாம் நன்மையுடைய லிஸ்ட்டை தான் போடுவோம். நன்மையுடைய லிஸ்ட், தராவி எந்த இமாமுக்கு பின்னால, கியாமுல் லைல் எந்த இமாமுக்கு பின்னால, யார் யாருக்கு சதக்கா கொடுக்கிறது, எவ்வளவு சதக்கா கொடுக்கிறது, ஒரு உம்ரா ஒன்று அடிச்சு கொள்ளுவோமா, இப்படி எல்லாம் நன்மைகளுடைய லிஸ்ட், குர்ஆன் எவ்வளவு ஓதுறது. ஆனா இது எல்லாத்துக்கும் பார்க்க முக்கியம் என்னென்னா, பாவத்துடைய லிஸ்ட்டை போட்டு யா அல்லாஹ் இந்த ஒவ்வொரு பாவத்துக்கும் தௌபா செஞ்சிட்டேன் யா அல்லாஹ். கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, நண்பர்களே, ஒரு மனிதன் நன்மை செய்வதின் மூலமாக அல்லாஹ்வுக்கு எவ்வளவு நெருக்கமாகுவானோ அதை விட பாவங்களுக்கு தௌபா செய்வதின் மூலமாக பன்மடங்கு நெருங்குகிறான் என்பதாக வரும். பாவங்களுக்கு தௌபா இருக்குதே அல்லாஹ்வுடைய நெருக்கத்தை அதிகரிக்கும். நாம் ஒவ்வொருத்தரும் நன்மையை மட்டும்தான் யோசிக்கிறோம், பாவங்களை பத்தி யோசா யோசிக்காம இருக்கிறோம். ஆனா அந்த பாவத்துடைய முசீபத் இருக்குதே, அது எங்களுடைய எல்லா நன்மைகளை அழிச்சே போட்டுடும். ஒருத்தர் சொல்றார், நான் காலையிலே ஜிம்முக்கு போவேன், அதுக்கப்புறம் வாக்கிங் போவேன், அதுக்கப்புறம் பிரேக்ஃபாஸ்ட் இருக்குதே, அந்த பிரேக்ஃபாஸ்ட் வந்து ஹெல்த்தி ஃபுட் மட்டும்தான் நான் எடுக்கிறேன், என்னுடைய மீல்ஸ் எல்லாம் நான் டயட் பண்றேன், பல விஷயங்களை சொல்றார், விட்டமின் குடிக்கிறேன், டானிக்ஸ் குடிக்கிறேன், ஆனா இது எல்லாத்தோட கொஞ்சம் நஞ்சியையும் குடிச்சு கொள்றேன்னு சொல்றார். எந்த புத்திசாலியும் ஏற்றுக்கொள்ள மாட்டான். அரே நீ விட்டமினை குடிக்காட்டியும் பரவாயில்ல, நீ ஜிம்முக்கு போகாட்டியும் பரவாயில்ல, நீ எக்ஸசைஸ் செய்யாட்டியும் பரவாயில்ல, இந்த நஞ்சு குடிக்கிறது மட்டும் இல்ல, கொஞ்சம் தான், இல்ல இல்ல அந்த கொஞ்சத்தும் இல்லமாக்கு. ஏன்? ஜிம் வேலை செய்யாது, எக்ஸசைஸ் வேலை செய்யாது, உன்ட டானிக் உன்ட விட்டமின் ஒன்றும் வேலை செய்யாது, இந்த நஞ்சு தான் வேலை செய்யும். அதே மாதிரி தான் ரமதான் வந்துட்டு நான் தஹஜ்ஜுத் தொழுகிறேன், நான் வித்ர் தொழுகிறேன், நான் கியாமுல் லைல் தொழுகிறேன், நான் ஒரு நாளைக்கு ஒரு குர்ஆன் ஓதுறேன், நான் இவ்வளவு சதக்கா கொடுக்கிறேன், இவ்வளவு ஜகாத் கொடுக்கிறேன். ஆனா வட்டி, அந்த வட்டியை மட்டும் விடுறதுக்கு தயார் இல்ல, அந்த தொடர்பு ஹராமான தொடர்பு அது விடுறதுக்கு தயார் இல்ல, அந்த பாவின அது விடுறதுக்கு தயார் இல்ல. கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, நண்பர்களே, அடே நீ தராவி தொலாட்டியும் பரவாயில்ல, வித்ர் தொலாட்டியும் பரவாயில்ல, ஃபர்லான நோம்ப புடி, ஃபர்லான தொழுகையை தொழு, மத்த எல்லாத்தையும் விட்டுடு. ஆனா இந்த நஞ்சு இருக்குதே, இந்த நஞ்சை விட்டுடுன்னு தான் அல்லாஹ் சொல்றான். இதை விட்டுடு. இதை விடாம நீங்க கன்ஸ்ட்ரக்ஷன் ஃபவுண்டேஷனே போடல, பில்டிங்கை கட்டுறீங்க, உடஞ்சி முழ போகுது.
கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, நண்பர்கள், எனவே நாங்க ஒரு அஸம், ஒரு உறுதிமானம் எடுக்கணும். நன்மை குறைஞ்சாலும் பரவாயில்ல, ஃபர்ல செய்வோம், சுன்னத்துல குறைபாடு இருக்குது, ஆனா பாவம் நூத்துக்கு நூறு விட்டுடுவோம். ஏன்னா தக்வாவுக்கு நிபந்தனை பாவங்களை விடுறது தான். குர்ஆன்ல இப்ப நானும் நீங்களும் பார்க்கணுமே, ஒரு விஷயத்தை அடைய பார்க்கிறோம், அந்த விஷயத்தை அடைய பார்க்கிறோம் என்றா கடைசி என் ரிசல்ட் அதை அடைஞ்சோமா இல்லையான்னு பார்க்கணுமா இல்லையா? இல்லாட்டி என்ன நடக்கும்? ஆபரேஷன் சக்சஸ் பேஷண்ட் டெட் என்று சொல்லுவோம். ஆபரேஷன் சக்சஸ் ஆனா பேஷண்ட் டெட். ரமலான் முடிஞ்சிட்டு ஆனா பாவங்கள் மன்னிக்கப்படல. நோம்பும் பிடிச்சோம், ஜகாத்தும் கொடுத்தோம், எல்லாமே செஞ்சோம், ஆனா பாவங்கள் மன்னிக்கப்படல. Operation success patient dead. ரமதானுடைய நோக்கமே பிழைச்சிட்டோம். எனவே பாவத்துடைய விஷயத்துல குர்ஆன் சொல்லுது, தக்குவாதாரி, உச்சக்கட்ட தக்குவாதாரி அவர் ஒரு மேக்னட்டை போலதான் இருப்பார். மேக்னட் தெரியுமா? எப்பயும் நீங்க வேண்டிய பக்கத்துக்கு திருப்பினாலும் இப்படியே நடுங்கி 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 அப்படியே என்ன நார்த்துக்கு வந்து சேர்ந்துடும். விளங்கிச்சா? நீங்க போய்த்து ஷாப்பிங் மால்ல வச்சாலும் சரி, அல்லது நைட் கிளப்புக்குள்ள போய்த்து வச்சாலும் சரி, ஹராத்துடைய குழிக்குள்ள வைத்து வச்சாலும் சரி, அந்த மேக்னட் மாதிரி திரும்பி திரும்பி நார்த்துக்கு திரும்புற மாதிரி தக்குவாதாரி அவர் எந்த விதமான பாவத்தையும் செய்ய மாட்டார். அப்படியே திரும்பி அல்லாவின் பக்கம் தான் கவனம் செலுத்துவார். பாவத்தை நினைச்சும் பார்க்க மாட்டார். ரப்புல் ஆலமீன் அவரை பாவத்துல இருந்து பாதுகாப்பான் என்பதாக குர்ஆனை வச்சு உலமாக்கள் தஃப்சீர் செய்யறாங்க. தக்வாவுடைய உச்சகட்டத்தை அடைஞ்சா அல்லாஹ்வே பாதுகாப்பான். ஆனா தக்வாவுடைய ஒரு கீழ் தரஜா இருக்குது, அதுக்கு அடையாளம் குர்ஆன்ல அல்லாஹ் சொல்றான், வல்லதீன இதா ஃபஅலு ஃபாஹிஷதன் அவ் ஸலமு அன்ஃபுஸஹும் ஸக்கருல்லாஹ் ஃபஸ்தக்ஃபரு லிதுனூபிஹிம் வமன் யக்ஃபிரு துனூப இல்லல்லாஹ். தக்வாதாரிகளுடைய அடையாளங்களை சொல்லக்கூடிய நேரத்தில் அல்லாஹ் சொல்றான், சில நேரங்கள்ல தக்வாதாரி வல்லதீன இதா ஃபஅலு ஃபாஹிஷதன், மானக்கேடான விஷயம் ஒன்று இவராலும் நடந்துட்டு, தக்குவாதாரி ஆனா பாவத்தை செஞ்சிட்டார், அட்டே செஞ்சிட்டேன். அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றான், ஸக்கருல்லாஹ், அல்லாஹ்வுடைய ஞாபகம் வந்துடும். அட்டே வட்டி கெட்ட வச்சுட்டேன், நான் ஒருத்தருக்கு ஏசிட்டேனே, இந்த அராத்தை செஞ்சிட்டேனே, ஒரு பொம்பளைய பார்த்துட்டேனே, நான் ஒரு பொய்ய சொல்லிட்டேனே, ஒரு கக்குமை ஒன்று வரும், அட்டே செஞ்சிட்டேனே. அதுக்கு பிறகு அல்லாஹ்வின் பக்கம் திரும்புவார். யா அல்லாஹ் உன்னைய தவிர வேற யாருமே இல்லையா அல்லாஹ் என் பாவத்தை மன்னிக்க. குர்ஆன்ல அல்லாஹ் சொல்லக்கூடிய இந்த விஷயத்தை பாருங்க, வலம் யுஸிர்ரு அலா மா ஃபஅலு வஹும் யஅலமூன்.
தக்வாதாரி ஒரே பாவத்தை தெரிஞ்சு தெரிஞ்சு தொடர்ச்சியாக செய்ய மாட்டான் என்பதாக அல்லாஹ் சொல்றான். ஒரே பாவத்தை தொடர்ச்சியாக தெரிஞ்சு தெரிஞ்சு செய்ய மாட்டான். இதுதான் தக்வாதாரியுடைய அடையாளம். எனவே நானும் நீங்களும் உள்ளத்துல கையை வச்சு சொல்லுவோம், சில பாவங்களுக்கு ஃபுல் ஸ்டாப் வச்சு இல்ல, என்ன வச்சிருக்கிறோம்? கமா தான் வச்சிருக்கிறோம். சில டெலிடிராமாஸ் போக்கல் என்ன சொல்லுவாங்க, மத்து சம்பந்தை அப்படின்னா என்ன? டு பி கண்டினியூட். கடைசிக்கு தான் நிமி என்று வரும், முடிஞ்சு. நாங்களும் இப்ப ரமதான்ல அடே அடே ரமதான் மாசண்டா என்ன என்ன கருத்து? மத்து சம்பந்தை. ரமதான் முடிஞ்சோடனே ஷவ்வால்ல மறுவ செய்வோமே, ஷவ்வால் வரும் தானே, அதுல பாப்போமே என்று தான் சொல்றோம் ஹாராத்துக்கு. எனவே கமாவை தான் வைக்கிறோம், ஃபுல் ஸ்டாப் வைக்கல. இது தௌபாவா? இல்ல, இதுக்கு தௌபான்னு சொல்றதே இல்லை. எனவே ரமதான் முடிஞ்சதுக்கு பிறகு பார்த்தா உன்ன பாவம் இன்னும் இருந்து கொண்டே தான் இருக்குது. என்ன, நீ தௌபா ஃபுல் ஸ்டாப் வைக்கல, கமாவை தான் வச்சாய். மது சம்பந்தை to be continued after Ramadan. After Ramadan continue பண்ணுவோம். ரமலானுடைய நோக்கம் அது அல்ல. ரமலானுடைய நோக்கம் பாவங்களுக்கு ஃபுல் ஸ்டாப் வைக்கிறது தான். கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, நண்பர்களே, இதே மாதிரி ஆக முக்கியமான ஒரு விஷயம்தான் என்னுடைய நோக்கம் இன்னைக்கு முதாக்கராவுடைய இதுதான். பாவங்கள் என்று வரக்கூடிய நேரத்தில் ரெண்டு வகையான பாவங்கள்.